மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். பெருமக்களே, பெரியோர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அறிவிற் சிறந்தோரே, எல்லாம் தெரிந்து உணர்ந்து புரிந்து வாழக்கூடியது வாழ்க்கை. எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் வாழ்விலே உயர முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய பலரும் இருக்கிறார்கள். ஒரு மரம் நட்டால் வாழ்விலே உயர்வு. ஒரு மரம் என்ன செய்கிறது? சுவாசம் தருகிறது. ஒரு மரம் ஒருவரை உயர்த்துகிறது. அதனால் தான் ஒருவரும் மரம் நடுவோம் மழை பெறுவோம், மரம் நடுவோம் மழை பெறுவோம் என்ற தாரக மந்திரத்தை இந்த மண்ணிலே விதைத்து வருகிறார்கள். இந்த மண்ணிலே மரம் பேசும். மரங்களால் மனிதன் வாழ்வான். இந்த மரங்களால் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி தன்னால் முடிந்த அளவுக்கு தினம்தோறும் பசுமை நாயகன் விருது பெற்றவர், தினமலருடைய லட்சிய நாயகன் விருது பெற்றவர், அரசு பெருமைக்குரிய உயர்நிலைப் பள்ளியினுடைய பட்டதாரி ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர் என்ற பன்முக திறமைக்கு சொந்தக்காரர், நமது சிறப்புக்குரிய அழைப்பாளர் இன்று வருகிறார். Madurai Diary யூடியூப் சேனல் சார்பாக அவர் தரும் பேட்டியை நாம் கண்டு மகிழ காத்திருக்கிறோம். பெருமக்களே, திரு ஹரிபாபு அவர்கள் இப்பொழுது கூட அந்த பசுமை நாயகன் தோற்றத்தோடு தான் இங்கே வந்திருக்கிறார். இதோ நமது சிறப்பு விருந்தினர், கவிதை சிவிகை காற்று, கற்பனையின் புடை ஊற்று, வார்த்தைகால பேரிகை, நாளைய வரலாற்றின் கைத்தூரிய நிகழ்வு காத்திருக்கும் நமது பெருமைக்குரிய ஆசிரியர், லட்சிய நாயகன், பசுமை நாயகன், கனவு நாயகன் வருகிறார். வருக வருக திரு ஹரிபாபு அவர்களே, உங்களை அன்போடு எங்களது Madurai Diary யூடியூப் சேனல் வாழ்த்தி வரவேற்கிறது.
வணக்கம். முதல்ல Madurai Diary யூடியூப் சேனலுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செஞ்சிட்டு இருக்க பணிகளை நான் இங்கே சொல்லணும். சொன்னாக்க மற்றவங்களுக்கும் அது ஒரு எடுத்துக்காட்டாக அவங்க மற்றவங்க செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக சொன்னேன். இதுக்கு நன்றியும் சொல்லிடுறேன். இந்த சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிடுறேன். மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, நீயும் நானும் நல்லா இருக்க எல்லாம் தந்திடும் அந்த மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, நீயும் நானும் நல்லா இருக்க எல்லாம் தந்திடும் அந்த மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே. உழைத்து களைத்து வரும்போது சோர்வை நீக்கிடுமே, பசியை போக்க பிணியை போக்க கனியும் தந்திடுமே, பறவை கூட்டம் வந்து செல்ல வீடாயிருந்திடுமே, பூக்களைத்தான் பார்க்கும்போது மகிழ்ச்சி பூக்குமே, ஒற்றை காலில் நின்று கொண்டு ஊரை காத்திடுமே, ஒற்றை காலில் நின்று கொண்டு ஊரை காத்திடுமே. எனவே மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, நீயும் நானும் நல்லா இருக்க எல்லாம் தந்திடும் அந்த மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே.
ஓசோன் படலம் ஓட்டையாகி போவதேனடாம், உலகம் இப்ப வெப்பமாக ஆவதேனடாம், கார்காலம் போன பின்னும் பொய்ப்பதேனடாம், நிலத்தடி நீ மண்ணுக்குள்ளே இல்லை பாரடா காரணம், மரங்கள் இப்போ மண்ணினிலே குறைந்து வருதடாம், மரங்கள் இப்போ மண்ணினிலே குறைந்து வருதடா, எனவே மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே, நீயும் நானும் நல்லா இருக்க எல்லாம் தந்திடும் அந்த மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே மனிதா, மரத்தை வெட்டாதே. இந்த அருமையான வரிகளை நான் பாடியிருக்கேன். இதை எழுதினவர் வந்து அரசு இளமனூர் பள்ளியோட தமிழாசிரியர், இப்போ நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காரு, மகேந்திர பாபு எனது நண்பர், இனிய நண்பர். அவங்க எழுதின பாடல். இந்த பாடல் நல்ல எல்லாரும் ஒரு ஜனரஞ்சகமாக எல்லாரையும் கவர்வதற்கான வார்த்தைகள்.
அப்படியே கூட்டங்க பசங்க.
இந்த குழந்தைங்க உடனே வந்துட்டாங்க. ஏன் எனது பெயர் வந்து ஹரிபாபு. எனக்கு முன்னிணைப்பாக நான் எப்பயும் பசுமையை சேர்த்துக்குவேன். பசுமை ஹரிபாபுனே தான் எல்லாருமே என்னை கூப்பிடுவாங்க. ஐயா என்னை பசுமைன்னு தான் சொல்லுவாங்க, ஹரிபாபுன்னு கூட சொல்ல மாட்டாங்க, பசுமைன்னு தான் சொல்லுவாங்க. அது நம்ம ஒரு நீண்ட கால நெடிய பயணமாக நான் வந்து அறிவியல் ஆசிரியராக எனது பணியை வந்து அரசு பணியாக 2004 துவங்கினேன். அதில் 2008 அது நான் ஒரு உயர்நிலைப் பள்ளிக்கு வந்தேன். அந்த உயர்நிலைப் பள்ளியில் அதில் வந்து தேசிய பசுமைப்படை அமைப்பில் என்ன ஒரு ஒருங்கிணைப்பாளர், அறிவியல் ஆசிரியராக ஒருங்கிணைப்பாளராக உள்ள என்னை வந்து தேர்வு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அது தொடர்ச்சியாக அதில் உள்ள செயல்பாடு, மரக்கன்று நடுறது, இந்த வேலைகள்லாம் செஞ்சிகிட்டே இருந்தோம். அதை என்ன பாடம் நடத்துறது, நான் ஒரு இந்த அரசு பணிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு உயிரியல் பாடம் நடத்தினேன். இந்த உயிரியல் பாடம் நடத்தும்போது அதில் இந்த உலக வெப்பமயமாதல் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து மாணவர்களுக்கு சொல்லும்போது சும்மா வாய்மொழியாக சொல்லிட்டு போகாமல், நம்ம அன்றாட நிகழ்வாக நம்ம மதுரை செய்திகளும் வரும்போது இந்த மரங்கள் நம்ம உலக அளவில் எவ்வளவு நிலப்பரப்பு 33% காடுகள் இருக்கணும். இந்த 33% இருக்குதா அப்படின்னா ரொம்ப குறைவாயிட்டே இருக்குது. நம்ம இந்தியாவில் 28க்கு உள்ளதாக இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் 21க்குள்ளதாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஒரு தொடராக்கத்தில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மதுரை தான் ரொம்பவும் பசுமை குறைந்த மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தை விட கம்மியாக இருக்கிற பசுமை நம்ம சிறந்த மாவட்டம் பசுமை மாறிடுச்சு. அப்போ இந்த பசுமை பரப்பு குறைய குறைய என்ன ஆகுதுன்னா வெப்பம் கூடும். வெப்பத்தை குறைக்கிறது யாருன்னா, இப்போ இந்த மரத்துக்கு அடியில் நம்ம நிற்கிறோம்னா மரத்துக்கு சும்மா வெறும் வெயிலில் நிற்கும் போது நமக்கு குளு குளுன்னு இருக்காது. ஆனால் மரத்துக்கு அடியில் நிற்கும் போது ஏன் குளு குளுன்னு இருக்குன்னா, நமக்கு எப்படி வேர்த்து தண்ணி வெளியே வருதோ அப்படி சொன்னால் அது புரியும். அந்த மரத்தில் வந்து மரம் மண்ணுக்குள்ளேருந்து தண்ணியை உறிஞ்சினாலும் அந்த இலையில வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குது, இலைத்துளைன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த இலைத்துளை வழியாக தண்ணியை வந்து வெளியில் கசியும். அது கண்ணுக்கு தெரியாது. வெயில் பட்டோன்னா ஆவியாகி இந்த காற்றோட கலக்கும். அது காற்றோட கலக்கும்போது நம்ம உள்ளே போய் நிற்கும்போது நமக்கு அந்த தண்ணி நம்ம மேலே படுது. அது பன்னீர் மாதிரி தெளிச்சிட்டு இருக்குது தண்ணியை, ஒவ்வொரு மரமும் செடியும் கொடியும். அந்த பன்னீர் மாதிரி தண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் நமக்கு குளிர்ச்சி கிடைக்குது. இது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இந்த விஷயம் நிறைய பேருக்கு அது தண்ணி தெளிக்குதுன்ற விஷயம் தெரியாது. ஆக்சிஜன் ஏன் குளிர்ச்சியாக இருக்குது, ஆக்சிஜன் ஆக்சிஜன் வாங்க. ஆனால் அது தண்ணி தெளிக்குது, ஒவ்வொரு நாளும் அது தண்ணி தெளிச்சிட்டே இருக்குது ஒவ்வொரு துளையும். இந்த விஷயங்களை மாணவ கண்மைகள்கிட்ட வந்து புரிய வைக்கிறது என்னோடய வேலை. வகுப்பில் பாடம் நடத்துறது இல்லை, அந்த பாடத்தை அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்னா அப்போ என்ன செய்வேன்னா, இப்போ மரம் இருக்குன்னா மரத்தில் போய் ஒரு பிளாஸ்டிக் கவரை கட்டி வச்சிருவேன். நான் சொல்கிறது உண்மையானவன் கேட்பான். அப்போ கவரை கட்டி விட்டேன்னா ஒரு நாள் தான், நல்லா வெயில் அடிக்கிறேன்னு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் அந்த அந்த இலையிலேருந்து வர்ற தண்ணி அப்படியே அந்த பாக்கெட்டில் வந்துடும். அந்த அப்படியே சின்ன சின்ன பனித்துளி மாதிரி உள்ளே நிற்கும். ஒரு நாள் விட்டுட்டோம்னா தண்ணியே கீழே சேர்ந்து நிற்கும். அதையே மாணவர்கள் கண் முன் நிறுத்தி காட்டுவேன். அப்போ அந்த மரத்தில் இருக்க இலையை ஒரு இலையை பிடுங்கினா கூட நம்ம தண்ணி அது வெளி விடுறத இல்லாமல் நம்ம போயிடும். அப்போ நமக்கு குளிர்ச்சியும் கிடைக்காது. ஒவ்வொரு இலையாக பிடுங்கிறத நம்ம நிறுத்திட்டோம்னாலே அந்த இலை அடுத்து என்ன செய்யும், உணவு தயாரிக்கும். அதுக்கு சூரிய ஒளி தேவை. வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு விட நிறையா மரங்களை நட்டுட்டோம்னா அந்த வெயில் என்ன செய்யும்னா இந்த இலைய மேலே அந்த வெயில் பட்டால் அந்த வெப்பத்தில் உணவு தயாரிக்கும். அது தயாரிக்கிற உணவு தான் நம்ம சாப்பிட்ற காய்கறி, பழங்கள். என்ன பழம் சாப்பிட்டாலும் சரி, வாழைப்பழம் சாப்பிட்டாலும் அந்த வாழை இலை தயாரித்து தான் வாழைப்பழம் வருது. கொய்யா பழம் சாப்பிட்றோமா, கொய்யா இலை உணவு தயாரித்து தான் கொய்யா பழம் வருது. இது மாதிரி நம்ம சாப்பிட்ற காய்கறிகள் எல்லாமே அந்தந்த மரத்தோட செடியோட இலை தான் தயாரித்து கொடுக்குது. அப்போ ஒரு இலை, ஒத்த இலையை கூட நம்ம வந்து பிடுங்கக்கூடாது. இப்படி பயனுள்ள தாவரங்களை நம்ம அழிக்காமல் இருந்தாலே நம்ம வாழ்கிறதுக்கு வாழ்க்கைக்கு அது மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத மக்களுக்கு உணர்த்தணுன்றக்காக தமிழக அரசாங்கம் தமிழக அரசு இல்லை, நம்ம அகில இந்திய அளவில் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான். எப்படி NCC NSS இருக்குதோ அது மாதிரி இதையும் தேசிய பசுமை படைன்னு நேஷனல் கிரீன் காப்ஸ்ன்னு இருக்குது. இது எல்லா பள்ளிகள்லையுமே இருக்குது. எங்கள் பள்ளிகளில் எனக்கு நான் அந்த உலக வெப்பமயமாதலை பற்றி எனக்கு தீவிரமான கருத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டதனோட உலக வெப்பமயமாதல்ன்றதை நான் ஒரு கருத்தை எப்படி சொல்லலாம், புரிய வைக்கிறதுக்கு சொல்லலாம்னா, சூரியன்னா சூரிய ஒளி வந்து அது வெளிவட்ட பாதையில் 6000 டிகிரி செல்சியஸ் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதே போல் அதுலேருந்து வெடித்தது தான் பூமி. இது அதே இதில் வெடித்து வந்த பூமி தான் கொதிச்சு போன வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆவியாதல் நடந்து மழை விழுந்து தொடர்ச்சியாக பூமி குளிர்ந்து மேல் பகுதி குளிர்ந்துருச்சு. ஆனால் பூமியோட நடுவில் இருக்க வெள்ளை அந்த உள்ள கருவ பகுதி வந்து இன்னும் குழம்பாக தான் இருக்குது. அது 4000 டிகிரி கொதிச்சுட்டு இருக்குது. அந்த 4000 டிகிரிக்கு மேலே தான் நம்ம உட்காந்துருக்கோம், நின்றுட்டுருக்கோம். அந்த 4000 டிகிரி கொதிச்சுட்டு கீழே 4000 மேலே 1000, ரெண்டு வெப்பநிலைக்கு நடுவில் நம்ம இருக்கோம். நம்ம உடல் வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸு, 98.4 ஃபாரன்ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹீட் மாறினாலே நம்ம காய்ச்சல்னு சொல்கிறோம்.
மேலே 6000, கீழே 4000. இதுக்கு இடையில அந்த மரங்களை நம்ம வந்து அப்படியே அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா இது எப்போ அந்த குளிர்ந்ததுனால அந்த வெப்பம் கீழே போச்சு. விட்டுட்டோம்னா மறுபடியும் உள்ளே இருக்கிற வெப்பம் வெளியில் வரும். அதான் எரிமலைகள் வெடித்து வர்றது நமக்கு தெரியும். அங்கங்கே வெடித்து எரிமலைகள் குழம்பு கொக்குது. அது மாதிரி நம்ம பூமியை ரொம்ப அதிகமாக வெப்பமாக்கிட்டு இருக்கேன். எப்படி மேலே ஓசோன் இருக்குது, கீழே பூமி இருக்குது, ரெண்டுக்கு நடுவில் இந்த வாகன புகை, மரத்தை வெட்ட வெட்ட கார்பன் டை ஆக்சைடு அளவு கூடுது. இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியில் போகணும். ஓசோன் படலத்துக்கு கீழே வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு போய் நின்று இருக்கிறதுனா என்ன ஆயிடுதுன்னா, சூரியனோட வெப்பம், அதிகமான வெப்பம் என்ன ஆயிடுதுன்னா ஹீட்டு உள்ளே வந்து அந்த ஹீட்டை வந்து வெளியில் அனுப்ப விடாமல் கார்பன் டை ஆக்சைடு பிடிச்சி வச்சுக்கிறது. அப்போ பிடிச்சி வைக்கணும். அதிகமான மரங்கள் இருந்துச்சுன்னா அந்த கார்பன் டை ஆக்சைடு எடுத்து உணவு தயாரிக்கும். மரங்களும் குறைஞ்சிருச்சு, கார்பன் டை ஆக்சைடு அளவும் அதிகமாயிட்டனால ஓசோனில் ஓட்டை, அது ஓட்டை விழுந்தோன்னு என்ன ஆயிருதுன்னா அந்த ஓட்டை வழியாக சூரிய ஒளி நேரடியாக நம்ம தாக்குது. நேரடியாக தாக்கும்போது தான் புற்றுநோய் அது இதுன்னு நிறைய நோய்கள் வருது. இதெல்லாம் நோயும் வரவிடாமல் நம்மளை காப்பாற்றிக்கிறணும். ஆக்சிஜனோட அளவையும் நம்ம அதிகப்படுத்தணும்னா ஒரே தீர்வு மரம் நடுறது மட்டும்தான். இதை நம்ம வந்து பல வழிகளில் மாணவர்கள் மத்தியில் கருத்தாகவும் கொண்டு போகணும். இப்போ எல்லாரும் கொண்டு போகணுன்றக்காக என்ன ஆச்சுன்னா பசுமை தினங்கள்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ ஜூன் மாதம் பிறந்தவுடனே ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம் வருது. அப்புறம் செப்டம்பர் 16 உலக ஓசோன் தினம், அந்த ஓசோனை காப்பாற்றணும்னு. அப்புறமா ஜனவரி பிறந்துருச்சு அப்படின்னால நம்ம பொங்கல் அதுன்னு வரிசையாக நான் கொண்டாடிட்டு இருக்கோம். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி உலக ஈரநிலங்கள் தினம்னு இருக்குது. மண் எப்பயுமே ஈரமாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெயில் காலம் தொடங்கும் போது நிறைய தினங்கள் வர்றாங்க. இப்போ போன மாதம் மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம், 21 உலக காடுகள் தினம், 22 உலக தண்ணீர் தினம், இப்படியே அடுத்த 24 உலக வானிலை தினம், இப்படியே தொடர்ச்சியாக ஒவ்வொரு தினமாக வருது. வர்ற எந்த மாதம் ஏப்ரல் 22ஆம் தேதி உலக பூமி தினம், இந்த பூமிக்கே ஒரு தினம். இப்படி ஒவ்வொரு தினங்களையும் வச்சு வச்சு இந்த மாணவர்களுக்கு அந்த அதை பற்றின கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவனும் அடுத்த சிந்தனைக்கு வரணும். அசோகர் சாலை ஓரங்களில் மரம் நட்டார்னு படித்தோம். அசோகர் வாழ்ந்த காலம் வேறு. இப்பயும் தொடர்ச்சியாக அசோகரை நட்டுக்கிட்டு இருக்கல. அதுக்கடுத்து தொடர்ச்சியாக அந்த உணர்வை யார் யார் ஏற்படுத்தி எடுத்துகிட்டு வர்றாங்களோ அவங்க தொடர்ச்சியை செய்யணும். இப்போ நானும் எவ்வளோ காலத்துக்கு இருப்பேன், இருக்கிற காலம் வரைக்கும் என்னோட வேலையை செய்வேன். அடுத்த தலைமுறை வாழணும்னா மரங்களும் நிறையா இருக்கணும். இந்த மரங்களை தொடர்ச்சியாக எல்லாமே நட்டுட்டு வரணும். இதற்கான பணியை என்னோடய பள்ளியில் நான் ஒரு ஒருங்கிணைப்பாளராக செயல்படுறேன். அதே நேரத்தில் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் எல்லாம் போய் நான் பேச போவேன். பேசும்போது இந்த இப்போ பாடின பாட்டு மரத்துக்கான பாட்டு, அடுத்து பிளாஸ்டிக் விழிப்புணர்வுக்கும் ஒரு பாட்டு பாடுவேன். பாடிட்டு குழந்தைங்கள்ட்ட பேசும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க புரிகிற எல்லா மொழியில் பேசி அவங்கள திரும்ப அதுக்குள்ளே கவனத்தை திரும்ப. இப்போ நான் பாடின பாட்டு பாடி முடிச்ச உடனே அவன் அந்த பாட்டை 2 நிமிஷம் பாட ஆரம்பிச்சிருவான். இப்போ இந்த விஷயங்களை காதில் கேட்டோன்னே ஏதாவது செய்யணுன்ற துடிப்பு அந்த மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்துறதுக்காக என்ன மாற்றிக்கிட்டேன்னா மேக்ஸிமம் இந்த பசுமை உடையில தான் வெளியில் என்னை எல்லோரும் பார்க்க முடியும். இன்னும் என்னோடய காலில் போட்டிருக்கிற இந்த ஷூ வந்து மண் கலரில் போட்டிருப்பேன். இது இன்னொரு கலர்லேயும் போடுவேன். இந்த மண்ணை காப்பாற்றணும் அப்படின்னு. அப்புறம் இந்த பேண்ட் வந்து பிளாக் கலர். இது எதுக்குன்னா அந்த பனை மரங்களை காப்பாற்றணும், அது எல்லாமே அழிஞ்சிட்டு வருது, அதுக்காக இந்த பனை மரத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறேன்.
அடுத்தது மேலே போட்டிருக்க சட்டை, எல்லா தாவரங்களையும் காப்பாற்றணும், சின்ன செடியிலேருந்து பெரிய மரங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும். இது மொத்தத்துக்கும் சேர்த்து ஒரு கிரீடம் மாதிரி தான் இந்த தொப்பி. இது என்ன நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி எங்கள் பள்ளியில் மாணவர்கள் 50 பேர் இருக்காங்க. என்ன மாதிரியே பச்சை தொப்பி போடுவான். ஒவ்வொரு புதன்கிழமையும் எங்கள் பள்ளியில் 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் பசுமைப்படை கூட்டம் 15 வருஷமாக நடக்குது, தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. இது மேக்ஸிமம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மதுரையில் ஆனையூரில் மட்டும்தான் இது நடக்கும். தொடர்ச்சியாக புதன்கிழமை அந்த மீட்டிங் நடக்கிறது. இந்த மீட்டிங்கில் என்ன செய்வோம், பேசுவோம், பள்ளி வளாக தூய்மை பண்ணுவோம், கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்றுவோம். இது வந்து புதன்கிழமை நடக்கிறது. மீதி எல்லா நாட்களையுமே இது தொடர்ச்சியாக நடக்கும். இதில் உலக வெப்பமயமாதல், அந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கான வேலையில் எங்கள் பள்ளியில் நான் தொடர்ச்சியாக இது வரைக்கும் ஒரு 17 வருஷமாக இருக்கேன். நான் உள்ள பள்ளி உள்ள எங்கள் பள்ளிக்குள்ளே நான் உள்ளே நுழையும் போது அந்த இருந்தது ஒரு சின்ன ஒரு வேப்ப மரக்கன்று மட்டும் தான் இருந்துச்சு. மதிய உணவு சாப்பிட மாணவர்கள் போனால் வெளியில் வறண்டாவில் உட்காந்தாலும் ஹீட் அதிகமாக இருக்கும். என்னை மாற்றினதுக்கு ஒரு காரணம். அப்போ அவங்க அந்த வெப்பத்தில் உட்காந்து சாப்பிட்றத முதல்ல மாற்றணும் அப்படின்றதுக்காக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் கன்றுகள் வாங்கி உள்ளே நட்டோம். அப்படியே தொடர்ச்சியாக நட்டதோட விளைவு வந்து தொடர்ச்சியாக நட்டதோட விளைவு வந்து இப்போ வந்து 50 மரங்கள் உள்ளே இருக்குது. இது எல்லாம் முழுக்க முழுக்க எங்கள் பள்ளி ஆசிரியர்கள், எங்கள் மாணவ கண்மணிகள், தலைமை ஆசிரியர்களோட ஒத்துழைப்போடு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக அதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ மதுரையின் ஒரு முக்கியமான மரம் எதுனா மதுரையை சொல்கிற மரம் மருத மரம். மருத மரத்தை வச்சு தான் மதுரைக்கே பேர். அந்த மருத மரத்தை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பள்ளி வளாகத்தில் நட்டுட்டேன். ஏன்னா மதுரையில் மருத மரம் நிறைய பேருக்கு தெரியாது எது மருத மரம்னு தான் இருக்குது. இங்கே அதை கொஞ்சம் அதை காப்பிங்க தான் இருக்குது. அந்த மருதம், அந்த இது ஷெட்டுக்கு மேலே இருக்கிறது மருத மரம். அந்த மருத இது நம்ம மதுரை அப்படின்ற பேர் மருதை தான். இதுக்கு பேர் மதுரை இல்லை, மருதை. அப்புறம் காலப்போக்கில் மருவி மாறிடுச்சு. மருத மரங்கள் நிறைந்த ஆற்றுப்படுகை. நம்ம அந்த ஆற்றோரத்தில் வந்து கடம்ப மரங்கள், மருத மரம் அப்படின்னு நிறைய மரங்கள் இருந்தது. இந்த கோவலன் கண்ணகி அவங்க வந்து அந்த காலத்தில் அங்கிட்டிருந்து இங்கிட்டு வரணும்னா பாலம்லாம் கிடையாது, பரிசலில் தான் வருவாங்க. அந்த துறையில் வந்து அவங்க அந்த பக்கம் ஏறினா அந்த பக்கம் துறையில் இறங்குவாங்க. இறங்குற இடத்துக்கு பேர் இந்த பேச்சியம்மன் படித்துறை, ஓபுலா படித்துறைன்னு சொல்கிற மாதிரி இந்த துறை அங்கே இறங்குவாங்க. அங்கே இருக்கிற மருத மரங்கள், இந்த மருதம் துறை இதெல்லாம் சேர்ந்து மருவி மருதத்துறையாச்சு. இந்த மருதத்துறை தான் மதுரையாச்சு. இது மாதிரி கடம்ப மரங்கள் நிறையா இருந்தது. இந்த கருத்துக்களெல்லாம் அழிஞ்சு போயிடக்கூடாது, மறுபடியும் அது மற்றவங்களுக்கு புதுப்பிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கருத்துக்களை மாணவர்கள் கொண்டு போகிறதுக்காக நிறைய பயணங்கள் போவோம். ஒவ்வொரு மாதமும் தானம் அறக்கட்டளை மூலமாக மிஸ்டர் சிதம்பரம் இருக்கார், கிரீன் மதுரை கிரீன்னு வாசிமலை ஐயா அவங்க தொடங்கினது. அந்த அமைப்பிலேருந்து மூணாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மதியம் மரங்கள் அறியும் பயணம்னு டாக்டர் ஸ்டீஃபன் அமெரிக்கன் காலேஜ் கல்லூரி பேராசிரியர் அவங்க கூட்டிகிட்டு போய் மரங்களை பற்றி சொல்லுவாங்க. இப்போ என்னால் மரங்களை பார்த்தோன்னே என்னால் சொல்ல முடியும். இந்த இங்கே மருத மரம் இருக்குது, இச்சி மரம் இருக்குது, ஏழிலை பாலை இருக்குது, அத்தி மரம் இருக்குது. இப்படி பார்த்தோன்னே சொல்ல முடியும். இந்த பக்கத்தில் நவா மரம் இருக்குது. மரத்தால் நமக்கு என்ன நன்மை? இப்போ மருத மரம் இருக்குன்னா மருத மரத்தோட பட்டை வந்து இதய நோய்களை தீர்க்கும். ஹார்ட்டில் ஹோல் கூட சரியாகும் அப்படின்றாங்க. அது எனக்கு தெரியாது, எனக்கு காதில் சொன்ன கருத்துக்களை சொல்கிறேன். ஆனால் அந்த கொழுப்பு குறைக்கிறது, இப்போ அந்த ஹார்ட் ப்ராப்ளத்தை சரி பண்ணுது, மற்றவங்களோட அனுபவத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இச்சி மரம் இருக்குது, ஏழிலை பாலை மரம் இருக்குது, இப்போ இந்த நம்ம அத்தி மரம் இருக்குது. இப்படி இந்த ஒவ்வொரு மரத்தில் இப்போ இதை சாப்பிட்டா என்ன செய்யும்? இப்போ இந்த நவாப்பழம்லாம் சாப்பிட்டோம்னா ரத்தத்தை வந்து நல்லா நம்ம உடம்புகளை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி அதிகப்படுத்தும். அதோட துவர்ப்பு சுவை வந்து ரத்தத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு சுவை அப்படின்னு இப்போ நம்ம சுற்றி இருக்கிறதெல்லாம் இந்த குழந்தைங்க இது என்ன மரம்னு அவன் கண்டுபிடிச்சிட்டான்னா அந்த மரத்தில் கிடைக்கிற நன்மை என்ன, அவன் வந்து நட்டு அப்புறம் அவன் காப்பாற்ற மாட்டான். இதனால நமக்கு நன்மை இருக்குது, இது நம்ம உசுரை காப்பாற்றுது அப்படின்னாக்கா அந்த மரத்தையும் காப்பாற்றணுன்ற எண்ணம் குழந்தைங்களுக்கு வந்துடும். இதுக்காக குழந்தைங்களை மாற்றுறது நம்ம சட்டை மற்றவங்களையும் மாற்றிட்டு இருக்கேன். அதை நானே நட முடியாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறேன்னா விதையுள்ள பழங்களை வாங்குவோம். வாங்கி அந்த விதையை கன்றுகளாக மாற்றுறதுக்கு வீட்டுக்கு வர்ற பால் பாக்கெட்டு அதில் மண்ணை போட்டு, இப்போ பப்பாளி பழம் வாங்கினா பப்பாளி விதையை அப்படியே எடுத்து காய போட்டு திரும்ப அதை விதையை போட்டோம்னா முளைச்சிரும். நம்மளும் வளர்க்கலாம், மற்றவங்களுக்கும் கிஃப்டாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி என்னென்ன விதைகள், இப்போ வேப்ப மரம் இருக்குது, வேப்ப மரத்தோட விதை, இந்த மாதிரி எங்கள் பள்ளி மாணவர்களை நானும் 15 வருஷமாக பழக்கப்படுத்திட்டு இருக்கேன். அவனும் வளர்த்து மரக்கன்றுகளாக மாற்றி மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. என்னோடய பேச்சை கேட்டுட்டு குழந்தைங்க அவங்களாவே பக்கத்தில் வந்துட்டாங்க, ஐயாவும் அழைச்சாங்க. இந்த குழந்தைகளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.